இன்றைய வேதவசனம் சங்கீதம் 91:3. அவர் உன்னை வேருடனே கண்ணிக்கும் பாழாக்கும் கொலை நோய்க்கும் தப்புவிப்பார். குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ப்ரேயர் பண்ணுவோமா? ஜெபம். அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளை ஏசப்பா, இந்த நாளை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். அப்பா ஏசப்பா, ஒவ்வொரு ஏசப்பா பிசாசின் சோதனைக்கு எங்களை ஏசப்பா தப்பு வைங்க ஏசப்பா. அப்பா நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. உமது கரம் என்னோடு இருக்கட்டும் ஏசப்பா. அப்பா நீங்கள் எங்கள் எல்லாரையும் ஏசப்பா உமது கரத்தில் ஏசப்பா அடங்கியிருக்க உதவி செய்யுங்க. அப்பா நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. யார் ஏசப்பா பிசாசின் சோதனைக்கோ பிசாசு ஏதாவது ஏசப்பா எங்களை வந்து தூண்டினா ஏசப்பா அதன்படி ஏசப்பா நடக்காமல் ஏசப்பா உமது பிள்ளையா உமக்காக வாழ உதவி செய்யுங்க. உமது பிள்ளையா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. யாருக்கு ஏதாவது பலவீனமாக இருந்தால் ஏசப்பா அவங்களுக்கு ஏசப்பா சுகத்தை தாங்க, அவங்களுக்கு பலத்தை தாங்க, அவங்களுக்கு எந்த நோய் நொடிகளாம் வரக்கூடாது ஏசப்பா. அவங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளில் பிறந்தநாள் காணும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக வாழ்த்துக்கள்.